இனி பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினால் அவ்வளவுதான், துள்ளி குதிக்கும் குடிமகன்கள். tasmac அதிரடி. தமிழகத்தில் tasmac கடைகளில் டிஜிட்டல் மயமாக்கல் பணிகள் தொடங்கியுள்ளன. கூடுதல் விலை வசூலிப்பதை தடுக்கவும் கள்ளச்சந்தை விற்பனையை ஒழிக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சில கடைகளில் கூடுதல் விலை வசூலிப்பு தொடர்பாக புகார்கள் எழுந்துள்ளன. மது விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ஆண்கள் முதல் பெண்கள் வரை மது குடிக்கும் பழக்கம் அதிகரித்து விட்டது. நண்பர்களோடு வெளியே செல்வது முதல் அலுவலக மீட்டிங் வரை மதுபானம் கொண்டாட்டம் இல்லாமல் நடைபெறுவதில்லை. இது காரணமாக மது விற்பனை நாடு முழுவதும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் tasmac வருமானம் கொட்டோ கொட்டு என கொட்டுகிறது. தமிழகத்தில் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது tasmac கடைகள் மூலம் நாளொன்றுக்கு நூத்தி இருபது கோடியும் வருடத்திற்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயும் மது விற்பனை செய்யப்படுகிறது. அந்த வகையில் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் நிதியுதவி திட்டங்களுக்கு நிதியை வாரி வழங்கும் பொக்கிஷமாக tasmac உள்ளது. அதே நேரத்தில் டாஸ்மாக்காக மதுக்கடைகளில் அரசு நிர்ணயித்த கட்டணங்களை விட ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதுவே ஒரு ஃபுல் பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டும் வருகிறது. கள்ளத்தனமாக கூடுதலாக வசூல் செய்யும் பணம் மட்டுமே ஒரு நாளைக்கு பல லட்சம் ரூபாய் அளவுக்கு செல்கிறது. இதனை கட்டுப்படுத்த கோரி பல முறை மதுப்பிரியர்கள் புகார் அளித்தாலும் tasmac ஊழியர்கள் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. யாரோ ஒருவர் எடுத்த வீடியோ வெளியிட்டால் மட்டுமே அந்த கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த நிலையால் பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வசூல் செய்வதை கட்டுப்படுத்தும் வகையில் மதுபான கடைகள் டிஜிட்டல் மையமாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கியூஆர் கோட் பதிப்பது, ஸ்கேனர் இயந்திரம் வழங்குவது என டிஜிட்டல் மையமாக்க ரயில்டெல் நிறுவனத்திற்கு இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு கோடி ரூபாய் ஆர்டர் வழங்கப்பட்டு டிஜிட்டல் மையமாக்க முன்னெடுப்பும் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை புறநகர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் செயல்படும் அரசு மதுபான கடைகளில் மதுபானங்களுக்கு பில் வழங்கும் முறை தொடங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இருநூத்தி இருபது கடைகளில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டம் இந்த ஆண்டு இறுதியில் தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த புதிய திட்டத்தின் காரணமாக காலை பன்னிரண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை மட்டுமே மதுபானங்கள் விற்பனை செய்ய முடியும். மேலும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்வதும் தடுக்கப்படும் சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. எனவே இந்த புதிய முறையால் tasmac கடைகளில் பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆனால் தனிப்பட்ட முறையில் பாட்டில்களுக்கு கூடுதலாக பத்து ரூபாயை ஊழியர்கள் கேட்டு வருவது தெரிய வந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த ஊத்துக்கா tasmac கடையில் மது பாட்டிலுக்கு கூடுதலாக ரூபாய் பத்து வசூலிப்பதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியது. இதனைத் தொடர்ந்து tasmac அதிகாரிகள் அந்த கடையில் பணியாற்றிய மேற்பார்வையாளர் இரண்டு பேர், ஆறு பணியாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பாட்டிலுக்கு கூடுதலாக பணம் வசூலிக்கும் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.